Loganathan sir.
எனக்கு முதுகுல அடிபட்டுருச்சு. சின்ன பிள்ளையில கொஞ்சம் வேலை பார்த்துட்டு இருக்கும்போது அடிபட்டது. ஆனால் இதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் நல்லா எனக்கு அந்த வலியெல்லாம் குறைஞ்சி கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சது. இப்போ டூ வீலரில் எவ்வளோ தூரம் போனாலும் இந்த பிரச்சனையே இல்லை. ஒன்று. அதுக்கப்புறம் இது எங்கள் மாமாவுக்கு வந்து டூ வீலரில் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. ஆக்சிடென்ட் ஆனோடனே தலையில் ரத்த கசிவு இருக்குதா சொன்னாங்க. அதுக்கு என்ன செஞ்சாங்கன்னா, ஒரு வருஷமாக மாத்திரை போய் கும்பகோணத்தில் வந்து சுகா ஹாஸ்பிட்டலில் உள்ள பாலச்சந்திரன் சார், அவங்க நரம்பியல் டாக்டர். அவங்க என்ன செஞ்சாங்க, ஒரு வருஷமாக அந்த மாத்திரை எடுத்துக்கிட்டு இந்த மாத்திரை தான் நீங்கள் சாப்பிட்டே ஆகணும் அப்படின்னாங்க. அதுக்கப்புறம் என்ன செஞ்சேன், எங்கள் மாமாவுக்கு ஃபஸ்ட்டு ஒரு மாதம் கொடுத்து திரும்ப என்ன செஞ்சாங்க, மாமா அதை சாப்பிட்டுட்டு இன்னொரு பாக்ஸும் வாங்கி சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு அடுத்துக்கு நாங்கள் டெஸ்ட்டுக்கு போனோம். டெஸ்ட்டுக்கு போனப்போ என்ன சொன்னாங்க டாக்டரு, நீங்கள் இனிமேல் வந்து இந்த மாத்திரை நிப்பாட்டிக்கிங்க, என்ன சாப்பிட்றீங்களோ அதை வந்து ரெகுலராக எடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அந்த டாக்டர்கிட்டயே நான் சொன்னேன், இதுமாரி எலிசர் மிக்ஸ்னு ஒரு துணை உணவு எடுத்துக்கிட்டு இருக்கேன் சார். இந்த துணை உணவு வந்து வாழ்க்கை அவங்களுக்கு வந்து இந்த பெயின் இல்லாமல் இப்போ இருக்குது, அதுதான் சார் செக் பண்ணலான்னு வந்தோம் அப்படின்னாங்க. டாக்டர் நேரடியாக அவங்க சொல்லிட்டாங்க. அதே மாதிரி என்னுடைய ஒய்ஃபுக்கு கொடுத்தேன். ஒய்ஃபுக்கு வந்து நீர்க்கட்டி பிரச்சனை இருந்தது. அந்த நீர்க்கட்டி பிரச்சனை வந்து இப்போ சுத்தமாக இல்லை.